தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தன்னுடைய ஒப்பீடே பண்ண முடியாத அளவுக்கு, தனக்கு உவமையாகவே இல்லாத அளவுக்கு உயர்ந்த, ஒரு கம்பேரிசனே கிடையாதுப்பா, சச் அ கிரேட் அப்படிங்கிற மாதிரியான ஒருத்தனும் ஒருத்தியினுடைய திருவடிகளை போய் சேர்ந்துட்டோம்னாக்கா, தனக்கு உவமை இல்லாதான் தாளடி சேர்ந்தால், திருவடி சேர்ந்துட்டோம்னாக்கா மனக்கவலையே இல்லாமல் போயிடுமா. யார் அந்த தனக்கு உவமை இல்லாதான்? சாலமன் பாப்பையா அவர்கள் தன்னுடைய பொருள் விளக்கத்தில் அதை கடவுள் அப்படின்னு சொல்கிறார். நான்லாம் பள்ளிக்கூடம் படிக்கும் பொழுது கடவுள் எனப்படுபவர் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தா. ஓகே, நான் பிரின்சிபலாக இருக்கும் பொழுது இதை ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்கறதுக்கு டீச்சர்ஸ்க்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பேன்னா, எந்த குழந்தைகள் அவள் வீட்டில் அவள் அப்பா அம்மா வணங்குற தெய்வம் எதுவோ அதுதான் தனக்கு உவமை இல்லாதது அப்படிங்கிறத சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லுவேன் நான். ஓகே, ஸோ தனக்கு உவமையே இல்லாத ஒருத்தர் யார்? நம்மளை படைச்ச கடவுள் தானே. மெத்த கடவுள் இல்லைன்னா வேறு யாராக இருக்க முடியும்? நம்மளோட குருவாக இருக்க முடியும். எனக்கு குரு யாருன்னு தெரியாது அப்படின்னா யாராக இருக்க முடியும்? நம்மளோட அப்பா அம்மாவாக தான் இருக்க முடியும். கண்ணுக்கு முன்னாடி நிற்கிறாளேவா இல்லை? அப்போது தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால், யாரெல்லாம் தன்னுடைய தனக்கு கம்பேரிசனே இல்லாத, உவமையே ஒப்பீடே பண்ண முடியாத ஹையர் லெவலில் கிரேட்டாக இருக்காலோ அவர்களுடைய திருவடிகளை போய் சேரணுமா. சும்மா தலையை போய் சேர்றேன், ஷோல்டரை போய் சேர்றேன்லாம் இல்லை, திருவடிகளை போய் சேரணும். அப்போ பணியணும், அவகிட்ட பணிஞ்சு போய் அவள் பாதத்தில் போய் சேரினாக்கா அவளுக்கு மனக்கவலைன்னு ஒன்றே இருக்காதான். கவலை தான் எல்லா பிரச்சனைகளுக்கும், உடம்புல வர வியாதிகளுக்கும் மூல காரணமே இந்த கவலை தான். மனசை போட்டு கவலை அரிக்கிறது அவரிக்கிறதுன்னா எந்த விதமான மருந்துகளாலையும் குணப்படுத்த முடியாத ஒரே வியாதி கவலை தான். இந்த கவலையை நாலு பேர்கிட்ட போய் சொல்லிக்கிட்டாலோ, இல்லை நாலு ஊர் ஊராக போய் பேசினாலோ, இல்லை மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கினாலோ, வீட்டு மனுஷா கிட்ட சொன்னாலோ கூட இந்த காலத்தில் பாலிடிக்ஸ் ஆகிடும். அது மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கிக்கிறேன்னா வியாதி ஆகிடும். அது இந்த கவலைங்கிறது நம்மக்கிட்ட வந்துருத்துனாலே அது பிரச்சனை தான். ஏதோ ஒரு விதத்தில் உள்ளுக்குள்ளே இன்டர்னலி பிரச்சனை பண்ணும், இல்லை எக்ஸ்டர்னலி பிரச்சனை பண்ணி பாலிடிக்ஸ் பண்ணி சண்டைக்கு இழுத்து விட்ரும் இந்த கவலை. அப்போது இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்கிறார். நம்மளை விட உயர்ந்த கடவுளின் பொற்பாதங்களில் அந்த கவலையை ஒப்படைச்சிட்டு நீ பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டா போகிறோம். அது சமயபுரம் மாரியம்மனோ, கிருஷ்ணனோ, முருகனோ, ராமரோ, பிள்ளையாரோ.